அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவு எல்லோருக்குமே பிரயோஜனம் தரக்கூடிய ஒரு பதிவு. எல்லோருடைய வாழ்க்கையிலும் மேஜிக் மிராக்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பதிவு. இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட நீங்கள் செய்யலாம். காலையில் எழுந்து பாருங்க, நீங்கள் விரும்புகிற நற்செய்தி உங்கள் படுக்கைக்கே தேடி வரும். நீங்கள் அது பணமாக இருந்தாலும் சரி, ஒரு ஏதாவது ஒரு தேடலாக இருந்தாலும் சரி, அது என்ன விஷயமா இருந்தாலும் காலையில் நீங்கள் ஆச்சரியப்படுற அளவிற்கு அல்லாஹ் தாலா உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் கொட்டுவான். ஏன்னா இன்றைக்கு நம்ம எல்லோருமே என்ன எதிர்பார்க்குறோம்? அவசரமான சூழ்நிலையில் வாழ்ந்துட்டுருக்கோம், நிறைய தேவைகளோடு நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், ஒவ்வொரு நாளும் நிறைய எதிர்பார்ப்புகளோடு தான் படுக்கிறோம். நாளைக்காவது அல்லாஹ் தாலா என்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பத்தை கொடுத்துற மாட்டானா, என்னுடைய இந்த சின்ன தேவையை நடத்திட மாட்டானா, என்னோட இந்த பெரிய தேவைக்கு அல்லாஹ் தாலா உதவிகளை கொடுத்துற மாட்டானா அப்படின்னு தான் நம்ம எல்லோருமே நிறைய கனவுகளோடையும் ஆசைகளோடையும் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இது இல்லாதவங்க மனுஷங்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எல்லோருமே ஏதாவது ஒரு தேடலின் பின்னாடி தான் நம்ம ஓடிட்டுருக்கோம், ஏதாவது ஒரு லட்சியத்தை முன் வச்சு தான் நம்ம ஓடிட்டுருக்கோம். எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கும், சின்ன பிள்ளைங்களுக்கு கூட இருக்கும். அவங்களுக்கு நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும் அப்படிங்கிற கனவு அவங்களுக்கு இருக்கும். இதை விட கொஞ்சம் வளர்ந்த பசங்களுக்கு நல்ல வேலைக்கு போகணும், இதே பெண்களாக இருந்தாங்கன்னா நல்ல இடத்துல திருமணம் முடிக்கணும், நல்ல கணவன் கிடைக்கணும். இதே வயதானவங்களுக்கு என்னுடைய பிள்ளைங்க நல்லா பார்த்துக்கணும், என்னுடைய நோய்களை அல்லாஹ் தாலா லேசாக்கணும், இப்படியான விஷயங்கள் இருக்கும். இன்னும் நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஏராளம். அதாவது ஒரு பிள்ளைகளோட வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பெற்றோர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க தான் இன்றைக்கு பெரிய ஒரு சோதனையில் வாழ்ந்துட்டுருக்காங்க. அதாவது ஒரு சொந்த வீடு இல்லாமல் அல்லது இருக்கிற வீட்டிலேயே பல துன்பங்களோட வாழ்ந்துக்கிட்டு, இன்னும் வருமானம் பத்தாமல் கடனில் போய் சிக்கிக்கிட்டு, இன்னும் நோய்களையும் பார்த்துக்கிட்டு, பிள்ளைகளையும் பார்த்துக்கிட்டு, அவங்களுக்கு தேவையானதையும் பண்ணிக்கிட்டு, இன்னும் வயதானவங்க கூட இருந்தாங்க அப்படின்னா அவங்களையும் பார்த்துக்கிட்டு, அவங்களுடைய மருத்துவ செலவுகளையும் பார்த்துக்கிட்டு, இது போல் ஏராளமான விஷயங்கள் இந்த நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவங்க சந்திக்கிறாங்க. இப்படியானவங்க எல்லோருமே எனக்கு இந்த வாழ்க்கை மாறிடாதா அப்படின்னு தான் யோசிப்போம். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. அப்படி நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நினைக்கக்கூடிய அந்த லட்சியங்களை நோக்கி நம்மளை இழுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு அமல் தான் இந்த அமல். நீங்கள் நினைச்ச காரியத்திற்கான சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு நடக்கும். அல்ஹம்துலில்லான்னு நீங்கள் விரும்புறது நடக்கும். உங்களுடைய வீட்டில் கஷ்டமாக இருக்கா, உங்களோட இருக்கக்கூடிய வீட்டில் நிம்மதி இல்லையா, வேற வீடு கிடைக்கும். சொந்த வீட்டுக்கு ஆசைப்படுறீங்களா, அதற்கான உதவிகளை எல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு தருவான். கடனில் கஷ்டப்படுறீங்களா, பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். நோயில் கஷ்டப்படுறீங்களா, அதை லேசாகிறதுக்கு அல்லாஹ் ஏதாவது ஒரு மருத்துவ உதவிகளை உங்களுக்கு கொடுப்பான்.
இன்னும் பிள்ளைகளால் பிரச்சனையா, கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனையா, இதில் எல்லாத்துலேயுமே மாற்றங்கள் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அமலை செய்யுங்க. படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட இதை நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் காலையில் அதிர்ஷ்டசாலியாக மட்டும்தான் இருக்க முடியும். நான் இப்போ சொல்லக்கூடிய அமல்களை நீங்கள் விரல்களால் எண்ணுங்க. விரல்களால் எண்ணும் பொழுது உங்களுடைய மனம் அமைதி பெறும். ஒரு சுண்ணத்தை நிறைவேற்றிய நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் தூங்கும்போது மனதில் ஒரு அமைதி நமக்கு இருக்கும். இப்போது நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம அமைதியாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணினா நல்லாயிருக்கும் அப்படின்னு இன்றைக்கு நிறைய ஆய்வாளர்கள் ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறாங்க. உங்களோட மொபைலெல்லாம் தூங்குறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஆஃப் பண்ணி நீங்கள் தூரமாக வச்சுருங்க, பக்கத்தில் வைக்காதீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த அரை மணி நேரம் எதற்கு அப்படின்னா நம்ம அமைதி பெறதுக்கு. இதெல்லாம் இப்போ கண்டுபிடிச்சி தான் சொல்கிறாங்க. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்போவோ நமக்கு சொல்லிட்டாங்க, தூங்குறதுக்கு முன்னாடி இந்த திக்ருகளை எல்லாம் ஓதுங்க, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்க. இதெல்லாம் எதுக்கு சொன்னாங்க? அல்லாஹுவோட நம்ம நெருக்கமாகிறது மட்டும் அல்லாமல் இந்த உலகத்திலையும் நமக்கு இதற்கு நிறைய சிறப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். இதில் என்ன சிறப்புன்னு நிறைய பேர் கேட்பீங்க. இப்போது நம்ம என்ன பண்ணுறோம், தூங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் மொபைல் யூஸ் பண்ணுறோம், கண்ணை மூடுற வரைக்கும் யூஸ் பண்ணுறோம். அப்போது இந்த நாள் முழுக்க நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம நினைவுபடுத்தி பார்க்கறதில்ல. நம்ம நாள் முழுக்க என்ன நடந்துச்சுன்னு நினைவுபடுத்தி பார்க்கும்போது தான் எதை சரியாக பண்ணணும், நம்மளோட வாழ்க்கையில் எது தப்பு பண்ணியிருக்கோம், இன்றைக்கி என்ன சரியாக பண்ணியிருக்கோம், இன்னும் எப்படி பண்ணணும், நம்மளோட வாழ்க்கையை எப்படி கொண்டு போகணும், இதெல்லாம் நாளைக்கு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு அந்த தூங்குறதுக்கு முன்னாடி தான் நம்ம யோசிக்கணும். அப்போ தான் கிடைக்கும். இன்னும் காலையில் ஒரு இந்த நேரத்தில் எழும்பணும், நம்ம கண்டிப்பாக இந்த நேரத்தில் எழும்பினாதான் நாளைக்கு இந்த வேலையெல்லாம் நம்ம கரெக்டாக முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு திட்டமிடல் அந்த இடத்துல தொடங்குது. அதனால தான் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம ரொம்ப அமைதியாக ரிலாக்ஸாக இருந்து சில திக்ருகளை ஓதிட்டு, இன்னும் இஸ்திக்ஃபார்களை செஞ்சுட்டு, நம்முடைய பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை கேட்டுட்டு, இன்னும் நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைச்சிட்டு படுத்தோம் அப்படின்னா எல்லாம் சரியாக தான் நடக்கும். நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில சிரமங்களுக்கு நம்ம தான் காரணம். ஏன் அப்படின்னா நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பை கேட்காம இருக்கிறது. அப்போது நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி இஸ்திக்ஃபார் போல ஏதாவது பாவ மன்னிப்பை கேட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் மறுநாள்லேருந்து நமக்கு சோதனைகள் வராது. இன்னும் நம்ம ஓதக்கூடிய எல்லா திக்ர்களையும் என்ன இருக்குது, அல்லாஹினுடைய ரஹ்மத் கருணையை கேட்கக்கூடிய வகையில தான் இருக்குது. அப்போது அல்லாஹினுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். இன்னும் நம்முடைய தேவைகள் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைச்சிட்டு படுத்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் தாலா பொறுப்பேற்கிறவங்களை ரொம்ப நேசிக்கிறான்.
பொறுப்பு சாட்டுறவங்கள ரொம்ப விரும்புகிறான். கண்டிப்பாக அந்த பொறுப்பை ஏற்று நமக்கு அதில் உதவிகளையும் கொடுப்பான், பரக்கத்தையும் கொடுப்பான். அதனால தான் இந்த மூணையுமே நம்ம சரியாக செஞ்சுட்டு தான் படுக்கணும். நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி சில அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை கேட்கக்கூடிய வகையில் திக்ரை ஓதணும், இஸ்திக்ஃபார் செய்யணும், இன்னும் நம்முடைய துவாவை ஒப்படைக்கணும். நாளைக்கு எனக்கு இதெல்லாம் நடக்கணும் யா அல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நம்ம துவா செய்யும்போது இன்ஷா அல்லாஹ் நம்மோட பெரிய லட்சியங்களையும் அல்லாஹ் தாலா ஒரு நாள் கண்டிப்பாக கபூலாக்குவான். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரு நம்முடைய லட்சிய கனவுகளை மேஜிக் போல உடனடியாக கபூலாக்கி தரக்கூடியது. இப்போ அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட நீங்கள் இதை தாராளமாக ஓதலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு தரூதே இப்ராஹிம் சலவாத்தை 3 முறை ஓதுங்க. அதற்கு பிறகு விரல்களால் நீங்கள் எண்ணணும். என்ன அப்படின்னா அல்லாஹ்வினுடைய சிறந்த 3 திருநாமங்களையும் சேர்த்து யா கனியு, யா முகுனி, யா ரஸாக் அப்படின்னு சேர்த்து 160 முறை ஓதி முடிக்கணும். இதோட சேர்த்து சூரா கௌசரையும் நீங்கள் 121 தடவை ஓதி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக நீங்கள் தருதே இப்ராஹிம் சலவாத்தை 3 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை கேளுங்க. அது செல்வமாக இருந்தாலும் சரி, அல்லது மற்ற மனிதர்களுடைய அன்பாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய லட்சிய கனவு ஆசைகளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைங்க. முதல்ல இந்த திக்ருகளில் என்ன செய்கிறோம்? ஷைத்தானை விரட்டுறோம். அப்போது ஷைத்தான் நம்முடைய விஷயத்தில் தலையிட மாட்டான். அடுத்தது பிஸ்மில்லா சொல்லி நம்ம ஆரம்பிச்சு வைக்கிறோம். பிஸ்மில்லாவுக்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. அதை நம்ம சொன்னோம் அப்படின்னா நேரம் பத்தாது. ஆனால் நம்ம முதல்ல இதை சொல்லி ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதில் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தும் கருணையும் நமக்கு முதல்ல கிடச்சி போயிடும். அடுத்தது சலவாத்தை ஓதுறோம். அதுவும் துவா கபூல் அம்சம் தான், இன்னும் நம்முடைய சிரமங்களை லேசாக்குறது. அடுத்தது யா கனியோ யா முகுனி அப்படின்னா தேவைகளற்றவன், இன்னும் செல்வச்சீமான் ஆக்கக்கூடியவன். யா ரஸாக்குன்னா ரிசுக்கு வழங்கக்கூடியவன். இந்த ரிசுக்கில் நம்ம கேட்குற எல்லாமே வந்துடும். செல்வம் மட்டும் கிடையாது, நம்ம கேட்குற எல்லா ஆசைகளுமே வந்துடும். அப்போ இந்த 3 திருநாமங்களையும் சேர்த்து ஓதும்போது நமக்கு ஒரு தேவை மிச்சம் இருக்காது. இன்னும் நம்மளை அல்லாஹ் தஆலா செல்வ சீமான் ஆக்குவான். அடுத்தது நம்முடைய அத்தனை தேவைகளுமே நமக்கு கபூல் ஆகிக்கிட்டே வரும். இறுதியாக நம்ம என்ன ஓதுறோம்? சுரா கௌசரை நம்ம ஓதுறோம். சுரா கௌசர் செல்வத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூரா. அடுத்தது நம்ம கடைசியாக சலவாத்தை ஓதி இந்த அமலை நல்ல முறையில் நிறைவு செய்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கு பிறகும் நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது சோதனைகள் வருமா? ஷைத்தானை நீக்க சொல்லியாச்சு, சலவாத்தை சொல்லி ஒரு நல்ல அமலை தொடங்கிட்டோம், இன்னும் அல்லாஹினுடைய சிறந்த 3 திருநாமங்களையும் சொல்லி அல்லாஹ்வை அழைச்சிட்டோம், ஒரு சிறந்த சூறாவையும் ஓதிட்டோம் அப்படிங்கும்போது அல்லாஹ் தஆலா மறுநாள் காலையிலிருந்து நம்முடைய வாழ்க்கை எப்படி வச்சிருப்பான்? செல்வ செழிப்போட நம்முடைய ஆசைகள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா கபூலாக்கி தருவான். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் விரல்களால் எண்ணி தான் முடிக்கணும். இப்படி செய்வதின் காரணமாக உங்களுக்கு ஞாபக மறதி வராது. ஏன்னா இப்போல்லாம் மொபைல் யூஸ் பண்ணுறனால நிறைய பேருக்கு ஞாபக மறதி ஏற்படுது. 100க்கு 90% பேர் ஞாபக மறதியில் தான் இருக்காங்க. அதனால் விரல்களால் எண்ணும் போது உங்களுக்கு அதிகமான ஞாபக சக்தி கிடைக்கும். இதோட மன ஓர்மையோடு நீங்கள் செய்வீங்க. ஏன்னா நீங்கள் சிந்தனையை வேறு எங்கேயாவது செலுத்துனீங்க அப்படின்னா எண்ணிக்கையை விட்டுருவீங்க. அதனால் சரிவர கவனத்தோடு நீங்கள் செய்வீங்க. அப்போ முழு ஈமானோடு செய்யும்போது கண்டிப்பாக அதற்கான பலன் நமக்கு முழுமையாக தான் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான ஒரு அமலை நீங்கள் இரவு படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட இந்த அமலை நல்ல முறையில் நிறைவு செய்யுங்க. இன்னும் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அமலை தொடர்ந்து 5 நாள் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில் உங்களை பிடித்த சோதனைகள் அகன்று விடுமா. உங்களுக்கு எந்த நல்ல அதிர்ஷ்டம் வராமல் தடுத்து வச்சிருக்கோ அதனுடைய வாசல் திறக்கப்படுமா. எனவே தொடர்ந்து 5 நாள் நீங்கள் இந்த அமலை முடிக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு அமல் தான். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலின் மூலமாக அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய வாழ்க்கையையும் நாம் விரும்பக்கூடிய வழியில் மாற்றி தரட்டும். ஆமேன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.